Praise the Lord. கர்த்தர் சொல்றாருங்க, அற்ப விசுவாசிகளே அப்படின்றாருங்க. நம்மளை பார்த்து நம்ம முகத்துக்கு நேராவே சொல்றாரு. ஏன் இப்படி சொல்றாரு? எப்ப பார்த்தாலும் புலம்பிக்கிட்டே இருக்குது, இது கிடைக்கல அது கிடைக்கல, எப்படி நம்ம இந்த பிரச்சனையை தாண்டுவோம், யார் நமக்கு இருக்கா, யார் செய்வா, எல்லாமே நடக்கும். நம் தேவன் மகா வல்லமையுள்ள தேவன், அவர் நமக்கு செய்வாருங்க. அன்னைக்கு செங்கடலை ரெண்டா பிரிச்சு தரையை உண்டு பண்ணி இஸ்ரேல் மக்களை நடக்க வச்சவருங்க. மோசே தீர்க்கதரிசி வழியா எத்தனை எத்தனை அற்புதத்தை அவர் செஞ்சாரு. ஐந்தப்பத்தை கொண்டு ஐயாயிரம் மக்களுக்கு உணவு கொடுத்தவருங்க அவரு. என்னென்னமோ மகத்துவமான அற்புதங்கள்லாம் செஞ்ச தேவன் தாங்க நம்மளுடைய தேவன். மரணம் அவரை தான் கைப்பிடிக்குள்ள வச்சுக்கவே முடியல. மரணத்தை வென்றவர் நம்முடைய தேவன். அப்பேற்பட்ட மகத்துவமான தேவனை நாம் ஆராதித்து கொண்டிருக்கிறோங்க. அவரால் முடியாதது எதுவுமே கிடையாது. அவர் மேல நம்பிக்கையும் கொஞ்சோண்டு விசுவாசமும் அவர் மேல இருந்தா போதுங்க. அவர் நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற தேவனா இருக்காரு. இன்னுமா அவரை புரியல, இல்ல அவர் தெரியலீங்களா, அவர் யாருன்னு தெரியலீங்களா? அன்னைக்கு செஞ்ச அற்புதம் இன்னைக்கு அவர் செய்ய முடியாதா? எல்லா நாளும் அவர் அற்புதம் செய்ய முடியும். இப்பவும் அவருடைய வல்லமையை பார்க்க முடியும், உணர முடியும். அவர் பயங்கரமான தேவனா இருக்கிறார். அவர் இரக்கத்தின் அதிபதி. அவர் இந்த உலகத்துக்கே அதிபதியா இருக்காரு. அவரால் முடியாது எதுவுமே கிடையாதுங்க. எல்லா கவலையும் மறந்துடுங்க. பிரச்சனையெல்லாம் ஓரங்கட்டி ஒரு இடத்துல வைங்க. அவர் உங்களுக்காக இன்று எல்லாவற்றையும் செய்வாருங்க. அவர் மீது முழு முழு நம்பிக்கை வைங்க. அவரை சார்ந்து கொள்ளுங்க. ஜெயத்தை பெறுங்க.